Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போது வரப்போகுது, இந்த முதல் நாளில் இதை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க என்கின்ற ஒரு முக்கியமான ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் மாதம் மொத்தம் பன்னிரெண்டு இருக்குது. அதில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமான புரட்டாசி மாதம் பிறக்க போகுது. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியிலேருந்து விலகி கன்னி ராசிக்கு வரப்போகிறாரு. ஸோ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதமும் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா புரட்டாசியில் வந்து சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகை போடுறது ரொம்ப விசேஷம். நான்வெஜ் எல்லாம் தவிர்த்து வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டு புரட்டாசி மாதம் நிறைய பேர் பெருமாளுக்கு விரதம் இருப்பாங்க. ஸோ இந்த அற்புதமான புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போது வரப்போகுது, இந்த முதல் நாளில் எதை செய்யணும் அப்படிங்கிற சார்ந்த ஆன்மீக விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. மார்கழி மாதத்தை போலவே புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாட்டுக்கும் புண்ணிய பலன்களை பெறுவதற்கும் உரிய மாதமாக குறிப்பிடப்படுது. இது வைகுண்ட பதவியை பெறுவதற்கோ மோட்சத்திற்கான வழியை அடைவதற்கோ உதவக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். பெருமாளுடைய அருளால் அனைத்து விதமான துன்பங்கள்லேருந்து விடுபடுவதற்கு புரட்டாசி மாதத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதை பண்ணி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன் பெறுங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொன்றிற்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இருந்தாலும் இவற்றில் ஒரு சில மாதங்களில் மட்டும் ஆன்மீகத்தில் மிகவும் தனித்துவம் கொண்டதாக கருதப்படுது. தமிழ் மாதங்களில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். பாவங்கள் துன்பங்கள் ஆகியவற்றை போக்கி மகிழ்ச்சியும் புண்ணியத்தையும் துன்பங்கள்லேருந்து விடுதலையும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதமாகும். அதனால் இதை கன்னி மாதம் என்று ஒரு பக்கம் அழைப்பது உண்டு. புரட்டாசி மாதம் என்பது பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு ஆகிய மூன்றுக்குமே சிறப்புமிக்க மாதமாகும் என்று சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை வழிபாடு, மகாலயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு ஆகியவற்றை முறையாக செய்வதால் தெய்வத்தின் அருளும் முன்னோர்களுடைய ஆசிகளும் கிடைக்கும். குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும். அதுதான் ஒரு இதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது.
இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை பிறக்கிறது. மாதத்தின் முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாட்டோடு துவங்குகிறது. பொதுவாக புரட்டாசி மாதம் என்பது புதன் கிரகத்துக்குரிய மாதமாகும். புதனுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால தான் புதன்கிழமையில பெருமாள் வழிபடுவதும் புரட்டாசியில் பெருமாளை வழிபடுவதும் சிறப்பு மிக்கது என்று சொல்லப்படுது. இந்த ஆண்டு புதன் பகவானுக்குரிய புதன்கிழமை புரட்டாசி மாதம் துவங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட காக்கக்கூடிய கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் நாம் சரணடைந்தால் துன்பங்கள் நீங்கி பெருமாள் நம்மளை காத்து அருள்வார் என்பது நம்பிக்கை. பொதுவாக எந்த மாதமாக இருந்தாலும் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நல்லது. அப்படி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபாட முடியாமல் போனாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலன் வந்து கிடைக்கும். பெருமாளுடைய அருளும் சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் மொத்தமாக அனைவருக்குமே குறையும். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையான வழிபடுவதால் இரண்டு மடங்கு பலன் வந்து கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் மட்டுமின்றி அனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதங்களும் சிறப்பு மிக்கவை என்று சொல்லலாம். இந்த ஆண்டு புரட்டாசியின் முதல் நாளிலே ஏகாதசி விரதம் அமைந்திருப்பது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வது, துளசி மாலை படித்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். புரட்டாசி மாதம் முதல்ல பெருமாளுக்கு மாவிளக்கு தளிகை போட்டு வழிபடுங்க. இந்த தினம் திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. பெருமாளுடைய பரிபூர்ண அருளை பெற்றுவிடலாம். ஸோ இதுதாங்க புரட்டாசி பிறக்கக்கூடிய சிறப்பு. இப்பேற்பட்ட புரட்டாசி அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு கதையை வந்து கேட்கணும். ஏன்னா புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் இந்த கதையை நீங்கள் படித்தீங்கன்னா இல்லை கேட்டிங்கன்னா நீங்கள் செய்த பாவங்கள் அத்தனை நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ அது என்ன கதைங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்ங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லேயும் தழுகையும் கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமமும் நிச்சயமாக இருக்கணும். வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள் என்றைக்காவது நீங்கள் யோசித்து இருக்கிறீங்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், அதை தெரிந்து கொள்ளுங்க. முன்பு ஒரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறியது. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களை முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்க வெள்ளி பூக்கள் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜை நிறைவு செய்ய வேண்டுமல்லவா? பூஜை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னன் மனதில் எழுகிறது. அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தனுடைய வேண்டுதலுக்கு இணங்க பெருமாள் மன்னனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்துவிட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னன் மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்தார். பீமை வாழக்கூடிய இடத்தையும் கண்டுபிடித்து விட்டான் மன்னன். இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்வார்கள் அல்லவர்கள், அவர்களதான குயவன் என்று சொல்லுவாங்க. அந்த குயவன் தான் பீமன். இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்கள் கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவன் குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறான் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டே இருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணால் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்து என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதனம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல. நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதான உணர்ந்து விட்டான். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறை வழிபாட்டுக்கு உண்மையான மனது தான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசி கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் இன்று திருப்பதியில் மண்பாண்டங்களை சில நெய்வேத்தியங்கள் பிரத்யோகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சம் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை.
ஸோ புரட்டாசி மாத சனிக்கிழமை யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல வர. இப்பேற்பட்ட இந்த புரட்டாசியை இந்த டைம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து இதை தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். Thank you.